What kind of man God needs? தேவன் விரும்புகிறதான மனிதர்கள் யார்? தேவனுக்கு தேவையான மனிதர்கள் யார்? ஏன்னா அழைக்கப்பட்டவர்கள் அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர். அழைப்பை பெற்றிருக்கலாம். அழைப்புக்கு அடுத்தது அந்த தெரிந்து கொள்ளுதல் அப்படின்னு ஒரு பாகம் இருக்கிறது. தேவனால் அழைக்கப்பட்டிருக்கிறோம், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறோமா அப்படின்றது ரொம்ப முக்கியமான கேள்வி. இந்த நாட்களிலே தேவனால் அழைக்கப்பட்டவர்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக இல்லாமல் போய்விடுகிறோம். அதனால் நம்முடைய வாழ்க்கையில் இறுதி நாட்களில், இப்போ நமக்கு தெரியாது, பரலோகம் செல்லும் பொழுது கர்த்தர் நம்மை பார்த்து, உண்மையும் உத்தமமுள்ள ஊழியக்காரனே, உன்னுடைய எஜமானுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசி அப்படின்னு சொல்லுவார். இல்லைன்னா பொல்லாதவனாகிய மனிதனே, மனுஷியே, நம்ம பேரை சொல்லி பொல்லாதவனாகிய மனிதனே, நீ பிசாசுக்காகவும் அவனுடைய சேனைகளுக்காகவும் ஏற்படுத்தப்பட்ட நரகத்தில் போன்னு சொல்லுவார். நரகம் மனிதனுக்காக ஏற்படுத்தப்பட்டது அல்ல. நரகம் யாருக்காக? பிசாசுக்காகவும் அவனுடைய சேனைகளுக்காகவும் ஏற்படுத்தப்பட்டது. நமக்காக ஏற்படுத்தப்பட்டது பரலோகம். உயிரோடு இருக்கிறதான நாம் இந்த நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில் சரிப்படுத்தக்கூடியதான காரியங்களை நாம் செய்ய வேண்டும். ஏன்னா ஜீவன் நிலையற்றது. எப்போ நம்முடைய உயிர் போகும்னு தெரியாது. யாருக்காவது தெரியுமா சாகக்கூடிய நேரம்? யாருக்குமே தெரியாது. திடீர்னு போவாங்க, திடீர்னு அப்படியே ஒரு நெஞ்சு வெளின்னுவாங்க, இல்லை நான் திடீர்னு ஏதோ ஒரு ஆக்சிடெண்ட் ஆகும், உயிர் போயிடும். இப்படி நிறைய பேருடைய மரணங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் பார்த்தாலும் அந்த நேரத்தில் அப்படியே அப்படின்னு ஒரு உச்சி கொட்டிக்கிட்டு தான் இருக்கிறோம் மொழியை, நம்மளை அந்த இடத்துல வச்சு பார்க்குறோமா அப்படின்னு நமக்கு தெரியல. நம்ம நிறைய நேரத்தில் அதை மறந்து போயிடுறோம். இப்போ தேவ சமூகத்தில் நம்மளை வச்சு பார்க்க போகிறோம். தேவன் என்னை தெரிந்து கொண்டது உண்மை, என்னை அழைத்தது உண்மை அப்படின்னு யாரெல்லாம் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி நான் கையை தூக்க சொன்னால் எல்லாருமே தூக்கிடுவோம்.
ஆனால் தனிப்பட்ட வாழ்க்கையில் நம்ம உட்காந்துருந்தோம்னா அந்த வார்த்தை மனசு பேசும், நீ பொய் சொல்லிட்டு இருக்கிற, நீ தேவனால் அழைக்கப்பட்டவன் தான், தெரிந்து கொள்ளப்படவே இல்லையே அப்படின்னு நம்மளுடைய மனசாட்சியே நம்மளோட பேச, வேற யாரும் பேச வேண்டிய அவசியம் இல்லை. தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை தான் கர்த்தராலே எடுத்து உபயோகப்படுத்த முடியும். நிறைய பேர் ஒரு சில ஊழியக்காரர்களை பார்க்கணும். நான் கூட நினச்சிருக்கேன், பெரிய ஊழியக்காரங்களாம் ஜெபம் பண்ணும் பொழுது வியாதியெல்லாம் நல்லாவது, பேய் ஓடுது, பிசாசு ஓடுது, அதாவது இதாவது அப்படின்னு நான் கூட நினச்சிருக்கேன், ஆண்டவரே நான் ஜெபம் பண்ணாலும் இந்த மாதிரி நடக்கணும் ஆண்டவரேன்னு. நீங்களும் நினச்சிருப்பீங்க இல்லைங்களா? ஆனால் அந்த நினைக்கிறதுக்கு முன்னாடி கர்த்தர் நம்மளை குறித்து என்ன நினைத்து கொண்டிருக்கிறார்? கர்த்தருடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டதான நாம், தேவனுடைய வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொண்டதான நாம் அந்த வார்த்தையிலே நிலைத்திருக்கிறோமோ? இல்லைன்னா கர்த்தர் விரும்பாத காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறது. இது ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில் நம்மளை கிராஸ் பண்ணிக்கிட்டு தான் போகுது. தேவன் விரும்பாத நல்ல நிறைய செயல்கள் நம்முடைய வாழ்க்கையில் போய்கிட்டே இருக்குது. தேவன் விரும்புகிற ஏதோ ஒரு சில நற்காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே இருக்குது. ஆனால் இந்த நிறைய தேவனுக்கு விரும்பாத காரியங்கள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு தேவன் விரும்பினதான ஒரு சில காரியங்களை நம்ம ரொம்ப பெருசாக எடுத்துக்கிட்டு நானும் ஒரு விசுவாசி, நானும் ஒரு ஊழியக்காரன் அப்படின்னு நம்ம நிறைய நேரத்தில் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம்னா மற்றவங்களுக்கு போய் உற்சாகப்படுத்திக்கிட்டே இருக்கிறோம். இப்போது வசனம் என்ன சொல்லுதுன்னா, உங்களை விட அதிக ஆக்கினை யாருக்குன்னா போதகர்களுக்கு தான் அதிக ஆக்கினையா. ஏன்னா உங்களுக்கு சொல்லி கொண்டிருக்கிறதான அதே வார்த்தை என் வாழ்க்கையில செயல்படாம நான் மற்றவர்களுக்கு போதித்து கொண்டிருக்கும் பொழுது எனக்கு என்ன இருக்குதா, அதிக ஆக்கினை உண்டு. உங்களுக்கெல்லாம் ஒரு அடி அடித்தா எனக்கு 9 அடி அடிப்பார் ஆண்டவர். ஒவ்வொரு வாரமும் நம்ம தேவனுடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். ஒவ்வொரு செய்தியின் மூலமாகவும் தேவன் பேசுகிறார். பேசுகிறதான எத்தனை வார்த்தைகள் நம்முடைய இருதயத்துக்குள்ளே இருக்குது, நம்முடைய வாழ்க்கைக்குள்ளே இருக்குதுன்றத சற்று யோசித்து பார்த்தீங்களா? இவ்வளோ நாள் எவ்வளோ பிரசங்களை கேட்டிருக்கிறோம். ரட்சிக்கப்பட்டு எத்தனையோ வருடங்கள் ஆகிறது. இத்தனை வருடத்தில் எவ்வளோ செய்திகளை கேட்டிருக்கிறோம். அந்த செய்திகளில் ஏதோ 1 2 உற்சாகப்படுத்தியிருக்கலாம், நமக்குள்ள ஒரு தீர்மானம் எடுத்திருக்கலாம். அந்த தீர்மானம் ஒரு நாளோ ஒரு மாதமோ ஒரு வருஷமோ எடுத்திருக்கலாம். அதுக்கப்புறம் அந்த தீர்மானத்தை உடைத்து போட்டு விடுகிறோம்.
ஆண்டவரே, நான் இனிமேல் ஒழுங்காக ஜெபம் பண்ணுவேன், ஒழுங்காக வேதம் வாசிப்பேன் அப்படின்னு நம்ம தீர்மானம் எடுத்திருக்கிறோம். ஆனால் எத்தனை பேர் ஒழுங்காக அந்த சொன்ன நாள்லேருந்து தவறாமல் நம்ம ஜெபம் பண்ணியிருக்கிறோம்? இல்லை. தேவனுடைய திட்டம் அதுவாக அல்ல. நம்மை குறித்து பரலோக ராஜ்யத்தில் நம்மை குறித்து ஒரு நோக்கம் தேவன் வைத்திருக்கிறார். உங்களுக்கென்று ஒரு வேலையை தேவன் கொடுத்திருக்கிறார். நீங்கள் உலக பிரகாரமான வேலையை அல்ல, உன்னதத்தினுடைய வேலையை செய்யும்படி கர்த்தர் உங்களையும் என்னையும் அழைத்திருக்கிறார். அதுக்காக என்ன மாத்திரம் ஊழியத்தில் அல்ல, நம்ம எல்லாரையுமே தேவன் ஊழியத்தில் செய்யும்படியாகவே தேவன் என்ன பண்ணியிருக்கிறார் தெரியுங்களா? தெரிந்து கொண்டிருக்கிறார். அப்போ நம்ம எப்படி செய்யறது, என்ன பண்ணுறது, இது நமக்கு தெரிய மாட்டேங்குது. ஒரு சிலருடைய வேலைகளின் நிமித்தமாக நீங்கள் பிரச்சனைகளோடு போராட்டத்தோடு குடும்பத்தில் ஏற்பட்டதான சில நிகழ்வுகளினாலே அதிகமாக பாதிக்கப்பட்டு மன இறுக்கத்திலும் மன அழுத்தத்திலும் நீங்கள் இருந்து கொண்டிருக்கிறீங்க. கர்த்தர் அதை இந்த நேரத்தில் எனக்கு உணர்த்துகிறார். கர்த்தர் சொல்றார், நான் உன்னை அழைச்சிருக்கிறேன், நான் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் நீ அழைத்த அழைப்பிலிருந்து தெரிந்து கொள்ளுதலிருந்து விட்டு விலகி போயிருக்கிற. அதனால தான் உன்னுடைய வாழ்க்கையில் இந்த போராட்டங்களும் பிரச்சனைகளும் உன்னுடைய வேலைகளிலே, உன்னுடைய தொழில்களிலே, உன்னுடைய சந்ததியில் இந்த பிரச்சனைகள் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிறது. அதை என்னால் மாற்ற முடியும். உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய உயர்வை கொடுக்க என்னால் முடியும். உன்னுடைய தொழிலில் ஒரு பெரிய புதிய எல்லையை நான் உனக்கு கொடுக்க போகிறேன். இதுவரையிலும் நீ செய்து கொண்டிருந்ததான அந்த வேலை அது உனக்கு ஒரு வேளை கசந்து போயிருக்கலாம், மன அழுத்தத்தில் மன காயத்தினாலே புலம்பி வந்திருக்கலாம். உன்னுடைய புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற்றக்கூடிய வல்லமை என்னுடைய சமூகத்தில் உண்டு. ஹல்லேலூயா. நிறைய பேர் உங்களுடைய குடும்பத்தில் நடந்ததானே சில காரியங்களை நினைத்து நீங்கள் அதிகமாக புலம்பிக் கொண்டிருக்கிறீங்க. உங்களுடைய மனசுல சமாதானம் இல்லை, அமைதல் இல்லை. அதை எங்க சொல்றது, என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு மாதிரி குழப்பத்தில் இருக்கிறீங்க. கர்த்தர் சொல்றார், உன்னுடைய குழப்பத்தை எல்லாம் நான் அறிந்திருக்கிறேன், உன்னுடைய வேதனைகளை நான் அறிந்திருக்கிறேன், உன்னுடைய வேதனையினுடைய ஆரம்பம் எங்க இருக்கிறது என்று எனக்கு தெரியும். ஆனால் உனக்கு உன் வேதனை தான் தெரியும், உன் வேதனை எதனால உனக்கு வந்ததுன்னு உனக்கு தெரியல. அதை நான் இந்த நாளிலே நான் உனக்கு உணர்த்துகிறேன். நீ உனக்குள்ள மறைந்திருக்கிறதான தீமையான காரியங்களை என்னுடைய சமூகத்தில் வெளிப்படுத்தும்படியா நீ ஜெபிக்கும் பொழுது, நான் கடந்த நாட்களிலே உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டதான எல்லா சூழ்நிலைகளுக்கும் எல்லா பிரச்சனைகளுக்கும் போராட்டங்களுக்கும் காரணம் எங்கே இருந்து வருகிறது என்று சொல்லி நான் உனக்கு தெரியப்படுத்துவேன்.
தெரிந்து கொண்டு அதை சரி செய்யும் பொழுது நீ என்னுடைய தெரிந்து கொள்ளுதலுக்குள்ள நீ வந்துடுவ. இல்லைன்னா வெறும் அழைச்ச அழைப்பை மாத்திரம் வச்சுக்கிட்டு தேவனால் அழைக்கப்பட்டவன் என்று நீ சொன்னாலும் உன்னுடைய அழைப்பினாலே எந்த விதமான பிரயோஜனமும் மாற்றமோ உன்னுடைய வாழ்க்கையில் இருக்க போவது இல்லை. இப்படியே தான் இருக்க போகிற. ஆனால் இப்படி இருப்பதற்காக நான் உன்னை தெரிந்து கொள்ளவில்லை. இப்படி இருப்பதற்காக நான் உன்னை அழைக்கலை. உன்னை ஆசீர்வதிக்கணும், உன்னை உயர்த்தணும், உன்னை மேன்மைப்படுத்தணுன்றது தான் என்னுடைய நோக்கமாக இருக்கிறது. ஆனால் என்னுடைய நோக்கத்திற்கு எதிராக நீ செயல்பட்டு கொண்டிருக்கிற. அதை வெளிப்படுத்தணும்னா இப்போ நான் வெளிப்படுத்துறதில்ல, நீங்கள் தேவனிடத்தில் கேளுங்க. ஆண்டவரை, என் வாழ்க்கையில் இருக்கிற இந்த பிரச்சனைக்கு, இந்த போராட்டத்திற்கு காரணம் மறைந்திருக்கிற தீமையான காரியங்கள் எது? ஒரு மரம் இருக்குதுன்னா நிச்சயமாக அதுக்கு ஒரு வேர் ஒன்று இருக்கணும். ஒரு பெரிய கட்டிடம் இருக்கிறது என்று சொன்னால் நிச்சயமாக அதுக்கு ஒரு அஸ்திபாரம் இருக்க வேண்டும். அப்போ என்னுடைய அஸ்திபாரத்தில், என்னுடைய வேர் பகுதிகளிலே மறைந்திருக்கிற தீமையான காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அதை ஆண்டவரை எனக்கு வெளிப்படுத்துங்க. அதை நான் வெளியேற்ற என்னை இப்பொழுது ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி யாரெல்லாம் அர்ப்பணிக்கிறோமோ அவங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாகவே தேவன் ஒரு உயர்வை வைத்திருக்கிறார். இதுவரை நீங்கள் பார்த்திராத காரியங்களை கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில் செய்வார்.